ஒரு மாநிலத்துல அமைதியான சூழல் நிலவணும்னா அதுக்கு சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மாநிலத்துல அந்த துறையை தன்வசம் வச்சிருக்கிற முதலமைச்சரோ மேடைக்கு மேடை தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்குதுன்னு பேசிக்கிட்டு வராரே ஒழிய அதற்காக ஒன்னும் செஞ்சதா தெரியல. பேசி பேசியே மக்களை நம்ப வச்சு அவங்களை ஏமாத்துறதுல தமிழ்நாட்டுல திமுக அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு தான் சொல்லணும். கடந்த 2022ஆம் ஆண்டு மாவட்ட ஆட்சியர்களின் மாநாட்டில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், சட்டம் ஒழுங்கு பராமரிப்பதில் நான் எந்த சமரசமும் செய்ய மாட்டேன், குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், இந்த போதைப் பொருட்கள் தொடர்பான குற்றங்களை அரசு ஒருபோதும் அனுமதிக்காதுன்னு வீர வசனம் எல்லாம் பேசியிருப்பாரு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? கடந்த 2021 2023க்கு இடைப்பட்ட காலத்துல மட்டும் பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் 39% பழங்குடியின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் 23% அதிகரிச்சிருக்கு. இதுல குறிப்பா பட்டியல் சமூகத்திற்கு எதிரான கொலை வழக்குகள் 9% அந்த சமூகத்தை சேர்ந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் 9% அதிகரிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் 12% அதிகரிச்சிருப்பது உண்மையிலேயே வெட்கக்கேடானது. இதை நாம சொன்னா வாட்ஸ்அப் ஃபார்வர்டு மெசேஜ்னு திமுக காரங்க கண்டிப்பா திசை திருப்புவாங்க. ஆனா இதெல்லாம் தேசிய குற்ற ஆவண காப்பகத்தோட அறிக்கையிலிருந்து வந்த தகவல்கள். இந்த தகவலை மாத்தி சொல்ல முடியாது. ஏன்னா இந்த தரவுகளை கொடுக்கிறதே தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் தான். தமிழ்நாட்டுல இவ்வளவு குற்றங்கள் நடக்குது, அதை சரி பண்ணுங்கன்னு நாம வலியுறுத்தினா திமுக அரசு சில வாடகை வாய்களுக்கும் என்ன தெரியுமா செய்யுது? இது கடந்த ஆட்சியை விட கம்மி, இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களை விட கம்மி, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா நடக்கிறத பெருசா சொல்லாதீங்கன்னு முட்டு கொடுத்து பேசிட்டே தெரிவாங்க. குற்றம் நடைபெறாம இருக்கிறதுக்கான வழியை பாருங்க, அதை விட்டுட்டு ஒப்பீடு பண்ணிட்டு இருக்காதீங்க.